ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு பெருசாக எந்த பொருளுமே தேவையில்லை. இந்த ஒரு காயை எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியலங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காய் ரொம்பலாம் கிடைக்கிறதில்ல, ரொம்ப ரேர் தாங்க. நம்ம காய் வேணும்னா சொல்லி வச்சா தான் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. வாங்க, இந்த அப்படி என்ன காய் வச்சு நான் சமைச்சிருக்கேன்றது பார்த்துடலாம். நான் எடுத்துக்கிற காய் இதுதாங்க. இது காராமணி. நம்ம பாட்டிகளுக்கெல்லாம் தெரியும் இது காய் இருக்குமான்னு. இப்போது கிடைக்குதான்றது ரொம்ப சந்தேகம்தான். கிடைச்சா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சில சீசனுக்கு மட்டும்தாங்க இந்த காய் கிடைக்கும். இந்த காராமணியை மேல் பக்கமும் கீழ்ப்பக்கமும் கட் பண்ணிட்டு அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு சில முத்தின காராமணி வந்து கட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும் அது முத்தி இருக்குன்னு. அதை வந்து உள்ளே இருக்கிற காராமணி விதையை அப்படியே எடுத்துருங்க. இதை தான் காய வச்சு நம்ம காராமணி குழம்புலாம் செய்வோம். இது வந்து பச்சைக்காய் பச்சைக்காய் காராமணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ காராமணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலைங்க. மூணு பத்தி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி வெங்காயம், நாலு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அரைக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம தான் அரைச்செடுக்கணும். தண்ணி சேர்க்காமலே அதை வந்து கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு தாராளமாக அரைச்செடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ட்ராப் கூட தண்ணி சேர்க்கலைங்க. தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். தண்ணி இல்லாமல் எப்படி அரைக்க முடியும்னா இந்த வெங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால் அதுலேயே வந்து நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போது அரைச்ச விழுதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காராமணி காயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து செய்கிறதுக்கும் ஸ்ட்ரெயிட்டாக தாளித்து செய்கிறதுக்கும் ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் டேஸ்ட்டு வருங்க. ஆனால் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மேக்னேட் பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாம், அப்படியே வச்சுருங்க. அவ்வளவுதான். இப்போ இது ரெடியாக இருக்கட்டும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நீங்கள் வேறு ஏதாவது சமைக்கும்போது இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதை குழம்பு ஏதாவது ரெடி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா இது எல்லாம் ரெடி பண்ணி வரத்துக்கு இது மேக்னேட் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கிறேங்க. அது கூடவே ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்து தாளிச்சுக்கலாம். தாளிதம் நல்லா பொரிஞ்ச பிறகு ரெடி பண்ணி வச்சுக்கிற காராமணி காயை சேர்த்துக்கலாங்க. காராமணி காய் தேங்காயெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி எல்லாம் சேர்க்க வேணாங்க. அப்படியே இதை அப்படியே ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்னா காரக்குழம்பு, வத்த குழம்புக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மைல்டான பொரியலாக தாங்க இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய காய்கறி சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு அப்படியே தூவி விட்டுக்கலாங்க. அது கூட பார்த்திங்கன்னா தண்ணி மொத்தமாக ஊற்றாதீங்க. அதுக்கு பதிலாக தண்ணி தெளித்து விட்டு கலந்து விட்டுக்கங்க. அது இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதாங்க. இந்த ஆவியிலேயே நல்லா வெந்து வந்துடும். தண்ணி நிறைய சேர்க்க வேணாம், லேசாக கொஞ்சம் தெளித்து விடுங்க. தெளித்து விடுற அளவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்கட்டும். இதை காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துருங்க. ஏன்னா நம்ம எடுத்த காய் பிஞ்சு காய் தான், முத்தின காய் எல்லாமே எடுத்துகிட்டு அந்த விதையை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதுவும் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சூப்பராக குழஞ்சி வந்திருக்குங்க. நல்லா வெந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எழுபத்தஞ்சி சதவீதம் அளவுக்கு நல்லாவே வெந்திருக்குங்க. மீதி எக்ஸஸாக கொஞ்சம் அங்கங்கே தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் அப்படியே இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாலே போதும். மேலாட்டமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை அப்படியே சேர்த்து விட்டுக்கலாங்க. இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மீதி எக்ஸஸாக இருக்கிற தண்ணியும் இதுலேயே நல்லா வற்றி வந்துடும். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாங்க. டெய்லி ரெண்டு பொரியலெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த பொரியல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு சாதம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு பொரியல் எடுத்துக்கலாம். சாதம் வந்து ஒரு கப்பு தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒன்றுக்கு ஒன் is to two இந்த கப்பில் தான் த பொரியல் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒன்றுக்கு ரெண்டு பொரியல் இதை மாதிரி சாப்பிட சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. இந்த காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட இது ரெடி பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடுறோம். ப அப்படியே ஒரு பிளேட்டில் இல்லை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. வெறுமனே சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடெலாம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.